ஆடி வெள்ளி அன்று அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து நிரந்தரமாக அம்பிகையின் அருள் வீட்டில் நிலைத்திருக்க செய்வதற்கான வேண்டிக் கொள்ளும் திருநாள் ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையின் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட ஆடி வெள்ளியில் அம்பிகை பூஜை செய்து வழிபட்டால் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று ஆடிவெள்ளி வழிபாடு ஆடி மாதத்தில் அனைத்து வெள்ளிக்கிழமையிலும் அம்பிகை வழிபட முடியாதவர்கள் கூட ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் குறிப்பிட்ட வழிபாட்டினை செய்வதால் ஆடி மாதம் முழுவதும் அம்பிகை வழிபட்ட பலனை பெற முடியும் கிழமைகளில் மிகவும் மங்களகரமான நாள் வெள்ளிக்கிழமை இது மகாலட்சுமிக்கு உரிய நாள் அனைத்து விதமான செல்வ நலன்களையும் தரக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் மாலை நேரங்களில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபட்டாள் வீட்டில் தெய்வீக அருள் நிறையும் நன்மைகள் அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் என்பதால் இந்த நாளில் சுக்கிரஹோரையில் செய்யப்படும் பரிகாரங்களும் அதிக பலன் தரக்கூடியவை மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை விட ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது வழக்கமாக ஆடி மாதத்தில் நான்கு வெள்ளிக்கிழமை மட்டுமே வருவது உண்டு ஆனால் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வருகின்றன முதல் ஆடி வெள்ளி ஜூலை பதினெட்டாம் தேதி இரண்டாவது ஆடிவெள்ளி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி மூன்றாவது ஆடிவெள்ளி ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி நான்காவது ஆடிவெள்ளி ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஐந்தாவது ஆடிவெள்ளி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையிலும் அம்பிகை எப்படி வெளிப்பட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை ஜூலை பதினெட்டாம் தேதி ஆதாவது ஆடி மாதம் பிறந்த அடுத்த நாளே வருகிறது இந்த நாளில் அம்பிகை வீட்டிற்கு அழைத்து விலகு பூஜை செய்து வழிபடுவது சிறப்பு மேலும் விலகு பூஜை என்றால் கோயிலில் தான் நடத்துவார்கள் ஆனால் இதை வீடுகளிலும் எளிமையாக செய்து அவர்களை பெறலாம் வீட்டில் உள்ள பெண்கள் சேர்ந்தும் தனியாகவும் விலகு பூஜை செய்து வழிபடலாம் விலகு பூஜை குத்துவிளக்கு பயன்படுத்தி செய்வது மிகவும் சிறப்பானது காரணம் குத்துவிளக்கில் முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவீர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம் அதாவது குத்துவிளக்கின் விளக்கின் மேல் எண்ணெய் ஊற்றி திரையிடும் பகுதியில் சிவபெருமானும் நடுவில் உள்ள தண்டுப்பகுதியில் மகாவிஷ்ணுவும் அடிப்பகுதியில் பிரம்ம தேவரும் தாங்களின் தேவிகளுடன் வாசம் செய்வதாக ஐதீகம் அதனால் குத்துவிளக்கை பயன்படுத்தி விளக்கு பூஜை செய்வதால் முப்பெரும் தேவர்கள் மற்றும் முப்பெரும் தேவியர்களின் அருள் நமக்கு கிடைக்கும் மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கு பூஜை செய்வது சிறப்பு வீட்டின் பூஜை அறையிலேயோ அல்லது ஹாலிலேயோ கூட வைத்து இந்த பூஜையை செய்யலாம் இதற்கு ஒரு மனைப்பலகையில் கோலமிட்டு அதன் மீது வாழையிலை விரித்து அதன் மேற்பரப்பில் குத்து விளக்கு வைக்கும் அளவிற்கு பச்சரிசி அல்லது நெல்லை பரப்பி கொள்ள வேண்டும் அதன் மீது குத்து விளக்கு வைத்து குங்குமம் தொட்டு வைத்து பூ சுற்றி வைக்க வேண்டும் முதலில் மஞ்சளில் விநாயகர் பிடித்து வைத்து அதற்கு குங்குமம் அருகம்பூல் வைத்து வழிபட வேண்டும் விநாயகருக்கு முடிந்த நெய்வைத்தையும் படைத்து நாம் செய்யும் இந்த விளக்கு பூஜையின் பலன் முழுமையாக கிடைக்க வேண்டும் என விநாயகரை வேண்டிக்கொள்ள வேண்டும் பிறகு குலதெய்வத்தையும் நவகிரகங்களையும் அணைங்க வேண்டும் அதற்கு பிறகுதான் குத்து விளக்கை ஏற்ற வேண்டும் குத்து விளக்கை ஏற்றும் பொழுது அதற்கான மந்திரத்தை சொல்லி ஏற்ற வேண்டும் குத்து விளக்கிற்கு குங்குமம் அக்ஷத அரிசி பூ ஆகியவற்றை கொண்டு அர்ச்சனை செய்யலாம் அதற்கு குத்து விளக்கிற்கு முன்பாக ஒரு வெற்றிலை வைத்து அது அர்ச்சனை செய்யும் குங்குமத்தை வைக்க வேண்டும் குங்குமம் எடுக்கும் பொழுது எப்பொழுதும் ரிஷப முத்திரையில் அதாவது மோதிர விரல் நடு விரல் மற்றும் கட்டை விரல் ஆகியவற்றை சேர்த்து வைத்து இரண்டு விரல்கள் நேராக இருக்கும்படி வைத்து கொண்டு குங்குமத்தை எடுத்து முதலில் குத்து விளக்கின் மேல் பகுதியிலும் உள்ள பார்வதி தேவிக்கும் நடுப்பகுதியில் இருக்கும் மகாலட்சுமி தேவிக்கும் கடைசியாக அடிப்பகுதியில் இருக்கும் சரஸ்வதிக்கும் காட்டிவிட்டு பிறகுதான் குங்குமத்தை வெற்றிலையில் வைக்க வேண்டும் விளக்கு பூஜை செய்வதற்கான ஒவ்வொரு போற்றி மந்திரத்தையும் சொல்லி இந்த முறையில் குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை செய்ய வேண்டும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்த பிறகு அக்சனை பூக்கள் கொண்டும் இதே போல் அர்ச்சனை செய்யலாம் முடியாதவர்கள் ஏதாவது ஒரு அர்ச்சனை மட்டும் செய்யலாம் அம்பிகைக்கு ரவிக்கை துணி வளையல் மஞ்சள் குங்குமம் ஆகியவற்றை மங்களப் பொருட்களை படைத்து ஏதாவது ஒரு இனிப்பு அல்லது பழங்கள் நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும் கற்பூர் ஆராத்தி தீப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும் அம்பிகைக்கு ஒரு அர்ச்சனை செய்த குங்குமத்தை எடுத்து வைத்து அதை தினமும் நெட்டியில் வைத்து வருவதால் அம்பியின் அருள் எப்பொழுதும் கிடைக்கும் ஆடி முதல் நாள் வழிபட முடியாதவர்கள் கூட ஆடி வெள்ளி என்று இப்படி வழிபட்டால் அம்பியை வீட்டிற்கு அழைக்கலாம் விளக்கு பூஜை செய்யும் பொழுது பெண்கள் தலையில் பூ போட்டு வைத்து இரண்டு கைகளிலும் வலையில் அணிந்து மங்கள வடிவமாக அமர்ந்து செய்ய வேண்டும் அதேபோல் புடவை தலைப்பை கீழே படாதபடி மடியில் அமர்ந்து வைத்துதான் பூஜை செய்ய வேண்டும் பூஜை செய்யும் பொழுது வெறும் தரையில் அமராமல் ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து அதன் மீது அமர்ந்துதான் பூஜை செய்ய வேண்டும் விளக்கு பூஜை நிறைவடைந்த பிறகு அம்மனுக்கு படைத்த மங்கள பொருட்களை ஏதாவது சுமங்கலிக்கு கொடுத்து அவர்களை அம்பிகைய பாவித்து அவர்களிடம் ஆசி வாங்கலாம் வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்கள் கொடுத்தும் உணவு அளித்தும் உபசரிக்கலாம் இப்படி வழிபடுவதால் அம்மனின் அருளால் நாம் வேண்டியது கிடைக்கும் எப்பொழுதும் வீட்டில் செல்வமும் மங்களமும் நிறைந்து இருக்கும்